பொருள் மாநிலமாக தமிழ்நாடே மாறி போச்சு. காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
தமிழகத்தில் போதைப்பொருள் புழக்கத்தை தடுக்க தவறிய திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் மாநிலம் தழுவிய மனித சங்கிலி போராட்டம் நடக்கிறது. விழுப்புரம் புதுச்சேரி சாலையில் நடைபெற்ற மனித சங்கிலியில் முன்னாள் அமைச்சர் சி.வி சண்முகம் கலந்து கொண்டார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
டெய்லி சாராயம் ஓடும். ஆனா என்ன பண்ண, மாசத்துக்கு ரெண்டு சாராய கேஸ் கணக்கு கொடுப்பாங்க. அவர் ரெண்டு கார் ரெண்டு பேரும் புடிச்சிட்டாருங்க, சாராயம் நின்றுமா? அவர் காலைல பிடிப்பாங்க, சாயந்தரம் வெளில வந்து நைட்டே சாராயம் விற்பார். அதே மாதிரி தான் இப்ப மத்திய என்சிபி, நெர்கோட்டிக் கண்ட்ரோல் பியூரோ, அந்த போதை தடுப்பு பிரிவு இந்த வழக்கை கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறது. இதில் சம்பந்தப்பட்டவர்கள், தொடர்புடையவர்கள் அனைவரையும் விசாரிக்க போவதாக சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு முந்தி இவர்கள் இந்த நடவடிக்கையிலே ஆகவே இந்த அரசின் மீது, அரசு நிர்வாகத்தின் மீது, அதிகாரத்திலே யாரெல்லாம் அந்த ஜாபர் சாதிக்கின் தொடர்பு இருந்தார்களோ, குறிப்பாக காவல்துறை அதிகாரிகள், அவர்களை கண்டிப்பாக விசாரிக்கப்பட வேண்டும்.